வணக்கம். இன்றைக்கி வந்து கொள்ளு குழம்பு வைக்க போகிறோம். கொள்ளு வந்து புரத சத்து அதிகம் நிறைஞ்சது, வெயிட் லாஸ் பண்ணும். அது ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. அது இப்போ வந்து கொள்ளு வந்து ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சு வே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். வேக வச்சு க வந்து கடைஞ்சி வச்சுருக்கிறேன். இப்போ இப்போ அதுக்கு வந்து ஒரு த இது கொடுத்துருவோம், தாளிப்பு கொடுப்போம். அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றினா போதும். துவரம் பருப்பு கொஞ்சம் போட்டுக்கணும் அதில். இதெல்லாம் வறுத்து எடுத்து மசாலா பண்ணிக்கணும். இது அப்படியே கொஞ்சம் செ அப்படியே செவந்து வரட்டணும். அது கொஞ்சம் மிளகு, சின்ன வெங்காயம் வச்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு. இது ரொம்ப பயனுள்ளது, ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்ணும். ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சர் ஜாரில். இப்போ மசாலா அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து தாளிச்சிடலாம், குழம்பு தாளிச்சு. அதில் வந்து கடலெண்ணெய் ஊற்றுறேன், வெந்தயம், கொஞ்சோண்டு கடுகு உளுந்து, ஜீரகம், காஞ்ச மிளகாய், கடு வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு. ஏற்கனவே பூண்டு அரைச்சிருக்கணும். இப்போ கொஞ்சம் அதில் போடலாம். கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி, கொஞ்சம் மஞ்சள்தூள், மிளகாத்தூள், தனி மிளகாய். இது இது வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிடலாம். ஓகே, மசாலா அரைச்சி வச்சதையும் இதில் போட்டுடலாம். இதையும் ந நல்லா வதக்கிடலாம். அரைச்சி வச்சுருக்கிறேன். ஒ ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி க அந்த நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இதில் ஊற்றிடுங்க. எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதை அப்படியே அதில் ஊற்றிடலாம். கொள்ளு ரசம் வந்து நீங்கள் இன்னும் கூட தண்ணியாக வச்சா கூட கொள்ளு ரசம் கூட வச்சுக்கோங்க. தண்ணியை எடுத்துட்டு நான் கம்மியாக தான் வச்சுருக்கேன் இப்போ நான் இதில். இப்போ இந்த கொள்ளு இதில் ஊற்றிடுங்க. சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்கும் நல்லது, குணம் உள்ளது இது கொள்ளு ரசம். கொள்ளு ரசம், கொள்ளு குழம்பு எல்லாமே நல்லது. அரிசி கழுவுற தண்ணியை மேல் தண்ணியை இழுத்துட்டு ரெண்டாவது தண்ணியை நம்ம அப்படியே வச்சுக்கணும். அரிசி கழுவுற தண்ணியில் ரொ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது அது நம்ம குழம்பு வச்சுக்கலாம். ரொ ரொம்ப நல்லது அது.
நான் ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். தேவைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொள்ளு குழம்பு கொள்ளு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் சாப்பிடுங்க. சாப்பிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது இட்லி தோசைக்கெல்லாம் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிட்லாம். வந்து நிறைய மருத்துவ குணம் உள்ளது இது. புரத சத்து அதிகம் உள்ளது இது. நீங்கள் சாப்பிட்டு பயன்படுங்க. வெயிட் லாஸ் கம்மி பண்ணும், கொ கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்ணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.